ஐந்தான முகம் எதிரில் அருள் பொழுதான மலைக்கான மனம் குளிருதே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறதே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவையோகம் வருகிரதே புவனங்களாலும் அண்ணமலை புவனங்களாலும் அண்ணமலை காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊரிடுதே அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே யுகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே யகம் யாவும் ஆழ்கின்ற அருணாச்சலா சத்தியம் நீதான் சகலமும் நீதான் நித்தியம் எங்கள் அவள் அருணாச்சலா நாடினேன் அருணாச்சலா நாடினேன் செய்யாமல் சிறு ஏனையாட்கொள்ள சிறுதேனும் தயவோடு அருவாயப்பா சிறுதேனும் தயவோடு அருள்வாயப்பா அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது മുടി ദൈവമായി മടിമീത് ജോതിയായ് അടിവാരം വെമ്മയായി ഉന്നെ കാണുകേ മുടിമേത് ദൈപമായി മടിമീത് ജ്യോതിയായി അടിവാരം വെമ്മയായി ഉന്നെ കാണുകേ തീയണും ലിംഗം ജോതിയിൽ തങ്കും പായീടും സൂടനായ് വാൻ വളി തൊങ്കും തീയണും ലിങ്കം ജോതിൽ തങ്കും பாய்ந்த இடும் சூடராய் வான்வெளி தங்கும் அருணாச்சலா உண் கோலமே அருணாச்சலா உன் கோலமே மனம் காண வரம் வேண்டும் தினந்தோறும் வரம் வேண்டும் மலையான நாதனே அருள்மாயப்பா அருணாச்சலா கோலமே மனம் காண வர வேண்டும் தினந்தோறும் வர வேண்டும் மலையான நாதனே அருள்வாயப்பா மலையான நாதனே அருள்வாயப்பா அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது சிந்தையில் சிவயோகம் வருகிறது மனங்களும் அண்ணாமலையே ஹே பகுமனங்கள் அண்ணாமலையே எனது விடுகளே காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் கூறிடுதே அண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலை எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே அண்ணாமலையானு எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் கலைந்தோனே ஓ Om Namati Va. Om Namati Va. Om Namati Va. Om Namati Va.